அவர்கள் பல வகையான பாசிச கொள்கைகளை நடைமுறைப்படுத்துகிறார்கள் புதிய புதிய சட்டங்களை கொண்டு வருகிறார்கள் சனாதன அரசியலை இங்கே திணிக்கிறார்கள் சாதி பெருமைகளை பரப்புகிறார்கள் மத வெறியை தோன்றுகிறார்கள் இது நீ சண்டை போட்டு கட நான் அந்த வம்சம் இந்த வம்சம் இப்படியே சண்டை போட்டு கட நான் அதானி அம்பானிக்காக இங்க எல்லா வேலையும் செய்ய கார்பரேட்டுகளுக்காக செய்ய இதுல பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளாக இருக்கக்கூடியவர்களே மிக உயர்ந்த சாதிக்காரர்கள் தான் இந்தியாவிலே இருக்கிறார்கள் அந்த லெவலில் ஆண்ட கார்ப்பரேட் முதலாளியாக வர முடியாது வருஷம் வர முடியாது சாதி பெருமை பேசிட்டு நீ சண்டை போடுறதாக கிடைக்க முடியும் பெரிய சாதி உயர்ந்த சாதி அப்படி சண்டை போடுவதாக கிடைக்க முடியும் கார்பரேட் முதலாளியாக கூட வர முடியாது அதானி மாதிரி அம்பானி மாதிரி வர முடியாது அப்படித்தான் இங்கே பொருளாதார உற்பத்தி முறை இருக்கிறது விநியோக முறை இருக்கிறது வரி விதிப்பு முறை இருக்கிறது பாசிச பாஜக அரசின் வர்த்தக கொள்கை உறவுகள் இருக்கின்றன இதை புரிந்து கொள்வதற்கு கூட நமக்கு போதிய புரிதல் தேவைப்படுகிறது இந்த சாதி பெருமிதம் போன்றவற்றில் இருந்து வெளியே வந்தால் தான் இதையெல்லாம் புரிந்து கொள்ள முடியும் ஜெய் ஸ்ரீராம் சொல்லுகிறான் கையில் உங்களுக்கு காவிக்குடியை கொடுக்கிறான் சண்டை போடுகிறான் ஆண்ட பரம்பரை இனிந்த பரம்பரை சண்டை போடுகிறான் தூண்டி விடுறான் இது ஒரு புறம் ஒரு புறம் சனாதன பாசிசம் இன்னொரு புறம் கார்பரேட் நிறுவனங்களுக்கான பாசிச கொள்கை இந்த இரண்டு கொள்கைகளையும் கொண்டிருக்கிற மிக மோசமான மக்கள் விரோத சக்திகளை நிறுத்துவதற்காகத்தான் அண்ணன் தளபதி மு ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இன்றைக்கு நாம் கைகோர்த்து நிற்கிறோம் இந்த தேர்தலில் இன்றைக்கு யார் யாரையோ களமிறக்கி விடுகிறது பாஜக அரசு அவங்களுக்கு இடையில நேருக்கு நேரா உறவு இருக்காது நாங்கள் எங்களுக்கு பாஜகவும் தான் எதிரி என்பார்கள் ஆனால் பாஜகவுக்காக களமிறங்கி இருப்பவர்கள் அவர்கள் அதை மறந்துவிடக் கூடாது நான் யாரையும் மனதிலே வைத்து சொல்லவில்லை அரசியலை புரிந்து கொள்வதற்காக சொல்லுகிறேன் இன்னைக்கு ஒரே ஒரு அரசியல் தான் பாஜகவுக்கு இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களிலும் அவங்களால வேலை செய்ய முடியுது தமிழ்நாட்டுல மட்டும் அவங்க பருப்பு வேகவில்லை என்னென்னவோ முயற்சி பண்ணி பார்க்கிறார்கள் நடக்கவில்லை எவ்வளவோ பகிரங்க முயற்சிகளை மேற்கொள்கிறார்கள் நிகழவில்லை அதற்கு காரணம் என்ன ஒரே சார்பற்ற முற்போக்கு கூட்டணி மு க ஸ்டாலின் அவர்களின் தலைமையிலே இருக்கிற இந்த முற்போக்கு எப்படியாவது பாரதிய ஜனதா கட்சி காணோந்து விட வேண்டும் விட வேண்டும் என்பதற்காக பல்வேறு சதி திட்டங்களை தீட்டி வருகிறது பல பேரை களத்திலே விடுகிறது திமுக வெறுப்பை ஊழ்கிறது அது திமுகவுக்கு எதிரான வெறுப்பு என்று நாம் கண்டு இருக்க முடியாது ஒட்டுமொத்தமாக மத சார்பற்ற ஜனநாயக சக்திகளை வீழ்த்துகிற முயற்சி அது எதிர்ப்பு சக்திகளை முயற்சி இந்த அண்ணன் அவர்கள் எதிர்க்க வேண்டும் எதிர்க்க வேண்டும் அதற்கு இந்த கூட்டணி வலுவாக இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தொலைநோக்கு பார்வையோடு மிக எச்சரிக்கையாக காய்களை நகர்த்தி கொண்டிருக்கிறார்